Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசாணை நிலை எண் ஐம்பது, சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை. அரசாணை நிலை எண் ஐம்பது, சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை. நாள் இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதின் படி தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் இயங்கும் முப்பத்தி ஆறு அரசு இல்லங்களில் வால்டாக்ஸ், தர்மபுரி, சேலம், பெத்தநாயக்கன்பாளையம், தூத்துக்குடி, தென்காசி தவிர்த்து தங்கி பயிலும் குழந்தைகளுக்கு ஆற்றுநர்கள் மூலம் ஆற்றுப்படுத்துதல் சேவை வழங்க ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் அரசு குழந்தைகள் இல்லத்தில் ஆற்றுப்படுத்துனர் பணியிடங்கள் மூன்று, ஒருவர் பெண் பணியாளர் மதிப்பூதிய அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. ஸோ பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் அரசு குழந்தைகள் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படுத்துனர் போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மதிப்பூதிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிரப்பப்பட உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்துதல் ஆகிய கல்வியில் முதுகலை பட்டம் பெற்ற நபர்களின் விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா உரிய சான்றின் ஒளி நகலுடன் பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்குள் கீழ்குறிப்பிட்டுள்ள முகவரிக்கு விண்ணப்பிக்குமாறு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கவர்மெண்ட் சில்ட்ரன் ஹோம் ரிக்ரூட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கவர்மெண்ட் சில்ட்ரன்ஸ் ஹோமில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன்.
அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா தகுதியான நபர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்துதல் வல்லுநர்கள் கொண்ட தேர்வுக்குழு மூலம் நடைபெறும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. தேர்வு செய்யப்படும் ஆற்றுப்படுத்துநர்களுக்கு வருகையின் மதிப்பூதிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சேவை வழங்க ஒரு வருகைக்கு நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து செலவு உட்பட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் விவரம் உங்களுக்கு வேணும்னா சம்பந்தப்பட்ட மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அவர்களும் தொடர்பு கொண்டு உங்களை சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திருவண்ணாமலை அவர்களை தொடர்பு கொண்டு தெளிவு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலக வளாகம், திருவண்ணாமலை. வட்டாட்சியர் அலுவலக வளாகம், ரைட்டுங்களா? மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலக வளாகம், திருவண்ணாமலை. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.